வனக்காவல் போலீஸ் படை பிரிவின் முன்னாள் அதிகாரிகள் ஒன்று கூடும் சங்கம விழா மிகவும் சிறப்பாக நடத்தப்பட்டது. நாட்டில் பாதுகாப்பு படை பிரிவில் தீய சக்திகள் நாட்டிற்குள் ஊடுருவாமல் தடுக்க வனக்காவல் போலீஸ் படை பிரிவும் முக்கிய பங்காற்றி வருகிறது. அத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்று நாட்டிற்கு தொடர்ந்து விசுவாசமாக இருந்து வரும் அப்படையின் முன்னாள் அதிகாரிகள் ஈப்போ உலுகிந்தாவில் உள்ள வனக்காவல் போலீஸ் தளத்தில் ஒன்று கூடி மகிழ்ந்ததுடன் அன்பை பரிமாறிக்கொண்டனர். பணி ஓய்வு பெற்று பல இடங்களில் வசித்து வரும் அதிகாரிகளை ஒன்றிணைக்க கடந்த 5 மாத காலம் முயற்சிகள் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் வழி பல ஆண்டுகள் சந்திக்க இயலாமல் இருந்த நண்பர்களை சந்தித்து சமூக நலப் பணிகள், உதவிகள் வழங்க அமைப்பை உருவாக்க முக்கிய நோக்கம் கொண்டுள்ளதாக அமைந்துள்ளது என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்குழு தலைவர் ஜி.பி. பாலன் மகிழ்ச்சியுடன் கூறினார். இந்த நாட்டில் பாதுகாப்பு படையில் சேர்ந்துள்ள வனக்காவல் போலீஸ் படை பிரிவில் தொடர்ந்து பணியாற்றி ஓய்வு பெறும்போது இந்த அமைப்பில் இணைந்து சேவையாற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மிக சிறப்பான நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு விருந்து உபசரிப்பும் அதிர்ஷ்ட குலுக்கல் பரிசுகளும் வழங்கப்பட்டது. வன பாதுகாப்பு படை பிரிவில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் எதிர்நோக்கும் சமூக நல உதவிகள் வழங்குவது, தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு உதவிகள், முதியோர் இல்லங்களுக்கு ஆதரவற்ற சிறார்களுக்கு உதவிகள் வழங்குவது போன்ற பல சேவைகள் வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்த அமைப்பின் துணைத் தலைவராக இருந்து கடந்த 38 ஆண்டுகள் சேவையாற்றி பணி ஓய்வு பெற்ற வி. லட்சுமணன் மேலும் கூறினார்.
பேர் லக்ஷ்மணன். நான் இந்த கேம்லேயே ஒரு 38 வருஷமாக வேலை செஞ்சுட்டேன். என்னோடய 38 வருஷ வாழ்க்கையும் நான் கொமாண்டோ 69லேயே வேலை செஞ்சேன். கொமாண்டோ 69ல். அதன் பிறகு நான் ஓய்வு பெற்றேன். ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து நான் வந்து துணைத் தலைவராக இருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இது ஏன் செய்கிறேன்னா ஒரு நன்மைக்காக. அதாவது இந்த இயக்கம் வந்து எதுக்கு ஆரம்பிச்சுன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்ய. உதாரணம் பள்ளிக்கூடம், முதியோர் இல்லம், அப்புறம் சில சில பேர் ஊனமுற்றவர்கள், இவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறதுக்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோம். ஸோ என்னுடைய தலைவர் வந்து ஜிபி பாலன், நான் வந்து துணைத் தலைவர். ஏன் இந்த பிரச்சனை வந்து முத முத ஆரம்பிச்சுன்னா, இதை அடுத்து வர அடுத்த தலைமுறை இதை அப்படியே ஃபாலோ பண்ணோம். ஒரு எடுத்துக்காட்டுக்காக நாங்கள் இப்போயே ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் இதனால் மற்றபடியாக.
வணக்கம், என் பேர் கேசவன் மூர்த்தி. நான் 69 கொமாண்டோ பசுக்கான் கெராக்கான் ஹாஸில் ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இன்னும் சார்ஜனாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ரீயூனியன் நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக ஒரு 5 மாதம் எடுத்துக்கிட்டோம் நாங்கள் நடத்துறதுக்காக. நானும் வந்துட்டு இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளராக என்னை நியமிச்சிருக்காங்க. மற்ற மற்ற சில ஏற்பாடுகள்லாம் நான் தான் எடுத்து செஞ்சோம். நான் SM Lechu, SM GP Balan and SM Polan. So இந்த நிகழ்ச்சி எடுத்து செய்கிறதுக்காக என்ன காரணம்னா, இவங்க எல்லாரும் வந்துட்டு பணிபுரிந்து ஓய்வு எடுத்திருக்காங்க. அப்போ நானும் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சி எடுத்து செய்யணும், எல்லாத்தையும் ஒன்றா கூடணும், கூட வச்சு இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு குடும்பத்தாக நாங்கள் எடுத்து செஞ்சு இதில் கிடைக்கிற நன்மை நாங்கள் வர காலத்துக்கு நாங்கள் எடுத்து இது எல்லாத்தையும் நன்மையாக மக்களுங்களுக்கும் சரி, இதில் கஷ்டப்படுறவங்களும் சரி, இதில் நான் சில பேர் ஓய்வு பெற்றவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பேர் வந்துட்டு சீக்காக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து உதவியாக இருக்கணும். அப்புறம் நானும் ஓய்வு பெற்ற காலத்தில் வந்துட்டு இந்தமாரி நாங்கள் கொடுத்த ஊக்கனால வர்ற காலத்தில் வாரிசுங்க, எங்களோட வாரிசுங்க அவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி எடுத்து செய்வாங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த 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 நிகழ்ச்சி நாங்கள் செய்கிறது ஒரு நோக்கம் வந்து எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கணும். இந்த குடும்பம் ஒரு போலீஸ் குடும்பமாக எப்பயுமே இருக்கணும், அதுதான் எங்களோட நோக்கம். இந்த நோக்கத்துக்கு எல்லாருக்கும் எல்லாத்தோடைய ஒரு ஊக்கமும் எங்களுக்கு ரொம்ப வேணும். ஸோ அதனால் நாங்கள் வேண்டிக்கொள்கிறோம், எங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் லக்ஷ்மணன் வேலு. இந்த வனக்காவல் படையில் ஏறத்தாழ நான் 38 வருஷம் பணிபுரிந்தேன். இருந்தாலும் இந்த இயக்கம் ஆரம்பித்ததுக்கு ஒரு காரணம் வந்து முதியோர் இல்லம், பள்ளிக்கூடம், சில ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோம். அதன் வழியாக நாங்கள் ஒரு ஒன்று கூடு விழா, அதாவது ரீயூனியன் மாதிரி வச்சு அதில் உள்ள சில நன்மைகள் இருக்குது. அதில் உள்ள சில இதெல்லாம் சில பணம் திரட்டி அதில் மீதப்பட்ட காசெல்லாம் வந்து நாங்கள் இந்த மாதிரி பள்ளிக்கூடம், முதியோர் இல்லம், ஆசிரமம், வேறு வேறு மற்ற மற்ற நம்ம தமிழர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது தீர்க்கிறதுக்காக இது ஆரம்பித்தோம். இதனால் ஒரு நன்மை கிடைக்கட்டும் நம்ம தமிழர்களுக்கு, அவ்வளோதாங்க.
வணக்கம், என் பெயர் ஜிபி பாலன். நான் இந்த வனக்காவல் படை முகாமிலே முன்பு வேலை செய்தேன். இப்பொழுது நாங்கள் இந்த நிகழ்ச்சியை 48 வருடத்துக்கு பிறகு இந்த நிகழ்ச்சியை ஏற்று நடத்துகிறோம். நான் ஏற்பாட்டு குழுவின் தலைவன். இந்த நோக்கம் என்னவென்றால், இந்த மலேசியாவில் வந்து வேலை செய்வர்கள் எல்லோரும் வெளியில் போயிட்டாங்க. திருப்பி எல்லாம் இங்கே வந்து ஒன்று கூடி எல்லாத்தையும் கலந்துரையாடல் பண்ணுகிறோம். அதோட முடிஞ்ச அளவுக்கு வர காலத்தில் ஒரு சங்கமாயிடுச்சு இதை வழி நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்கிறோம்.
வணக்கம், என் பெயர் லக்ஷ்மணன் வேலு. இந்த வனக்காவல் படையில் ஏறத்தாழ நான் 38 வருஷம் பணிபுரிந்தேன். இருந்தாலும் இந்த இயக்கம் ஆரம்பித்ததுக்கு ஒரு காரணம் வந்து முதியோர் இல்லம், பள்ளிக்கூடம், சில ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோம். அதன் வழியாக நாங்கள் ஒரு ஒன்று கூடு விழா, அதாவது ரீயூனியன் மாதிரி வச்சு அதில் உள்ள சில நன்மைகள் இருக்குது. அதில் உள்ள சில இதெல்லாம் சில பணம் திரட்டி அதில் மீதப்பட்ட காசெல்லாம் வந்து நாங்கள் இந்த மாதிரி பள்ளிக்கூடம், முதியோர் இல்லம், ஆசிரமம், வேறு வேறு மற்ற மற்ற நம்ம தமிழர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது தீர்க்கிறதுக்காக இது ஆரம்பித்தோம். இதனால் ஒரு நன்மை கிடைக்கட்டும் நம்ம தமிழர்களுக்கு, அவ்வளோதாங்க.